suriya, அதாவது சூர்யாவோட கேரியர் குரோத்தை எல்லாரும் ஒரு விதமாக சொல்லுவாங்க. எப்படின்னா, ஏகப்பட்ட அஜித் படங்கள், அதாவது அவர் நடிக்கிறதா இருந்த பல படங்களோட வாய்ப்பு அவர் நடிக்காமல் சூர்யாவுக்கு போய் அதுக்கப்புறம் suriya அந்த படங்கள் நடித்து அந்த படங்கள் சக்க போர்டு போட்டுச்சு அப்படிங்கிறது தான் வரலாறு. உதாரணத்துக்கு நம்ம சூர்யாவோட முதல் படம் நேருக்கு நேரே பார்த்தீங்கன்னா அஜித் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் நடித்த படம் தான். அந்த படம் வந்து அஜித்துக்கு ட்ரபிளை கொடுக்க அஜித் வெளியேறிட்டார். அப்புறம் தான் suriya வந்தார். அதே மாதிரி சூர்யாவுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை முதல் வெற்றி படம்னா அது வந்து நந்தா தான், பாலாவோட நந்தா. அந்த படமும் நம்ம அஜித் நடிக்கதா இருந்து கிட்டத்தட்ட அவர் வெளியேறிய படம் தான். அதே மாதிரி தான் நம்ம கஜினி படமும், முருகதாஸோட கஜினி படம் மிரட்டல் அப்படிங்கிற பேரில் அஜித் நடிக்கதா இருந்துச்சு. ஆனால் அஜித் நடிக்காமல் டிராப் ஆக அந்த படத்துக்குள்ளே வந்தார் suriya. கஜினின்னு பெயர் மாற்றம் ஏற்பட்டு வேற லெவல் சக்க போர்டு போடுச்சு அந்த படம். இது மாதிரி இன்னும் பல அஜித் படங்கள் வந்து பார்த்திங்கன்னா suriya நடித்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்குது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம்னா, suriya அவர்கள் அஜித் மிஸ் பண்ணிய படங்களில் மட்டும் நடிக்கலை, நம்ம தளபதி விஜய் மிஸ் பண்ணிய பல படங்கள்லையும் அவர் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதா உண்மை. இப்பவும் அது கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, காக்கா காக்கா படம் நமக்கே தெரியும். கௌதம் மேனன் முதல் முதலாக இந்த ஸ்கிரிப்டை விஜய்க்கு தான் போய் சொன்னார். ஆனால் விஜய்க்கு கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் சொல்லலை அப்படின்னா பிடிக்காது, அந்த படத்தை நிராகரிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த கதை வந்து சூர்யாவுக்கு வந்து அவர் நடித்து மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி நம்ம விக்ரமனோட உன்னை நினைத்து படத்தில் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் சில நாட்கள் ஷூட்டிங்கில் நடிச்சே விட்டார். ஒரு சாங் இன்க்ளூடிங் அந்த தாலாட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு அப்புறம் அவர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியேற அதுக்கப்புறம் தான் suriya நடித்து அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. 125 நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். அதே மாதிரி தான் நம்ம ஹரியோட வேல் மற்றும் சிங்கம், இந்த ரெண்டு படங்களும் ஹரியவர்கள் முதல் முறையாக நம்ம தளபதி விஜய்க்கு தான் எழுதினார். ஆனால் விஜய் சில காரணம் நடிக்க முடியாமல் போக அதுக்கப்புறம் தான் suriya நடித்து அந்த படங்கள் எல்லாமே மாபெரும் வெற்றி படங்கள். இப்போது இது அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போவும் அதே சம்பவம் தான். என்னென்னா இப்போ நமக்கே தெரியும், நம்ம karthik subbaraj அவர்கள் suriya வச்சு suriya 44 அப்படிங்கிற படத்தை எடுத்துக்காரு பார்த்தீங்களா. இந்த படத்தோட கதையே நம்ம தளபதி விஜய்க்காக பார்த்து பார்த்து பண்ணார் நம்ம karthik subbaraj அவர்கள். எப்படியாவது தளபதி 69 அவருடைய கடைசி படத்தை நம்ம இயக்கிடலாம் அப்படின்னு தான் இந்த கதையை ரெடி பண்ணார். ஆனால் விஜய்க்கே தெரியும் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஏபிசியில் 3 சென்டர் ஹிட் ஆகணும். karthik subbaraj படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டரண்டினா ஸ்டைலில் இருக்கும், கண்டிப்பாக ஏ சென்டரில் பிடிக்கும், பட் பிசிக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த காரணங்களால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாரு. அதனால தான் suriya 44 வந்து suriya நடிக்கிறார். இதே மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya நடிக்காருன்னு. கிட்டத்தட்ட ஆர்ஜே பாலாஜி இதே கதையை தான் சில வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லுவோம், 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தளபதி vijay கிட்ட சொல்ல அவர் வந்து சில காரணங்களால் அந்த படத்தை நடிக்க முடியல. இப்போ அந்த கதையை தான் suriya வச்சு எடுக்க போகிறாரு. கிட்டத்தட்ட 45 நாட்களில் வந்து படத்தை முடிக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு காலத்தில் ஆரம்ப காலத்துலேருந்து மிகப்பெரிய மாஸ் ஹீரோ வர்ற வரைக்கும் அஜித் படங்கள் மற்றும் vijay படங்கள் மிஸ் பண்ணிய அவங்களோட படங்களை suriya அடித்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அதை வேறு அளவில் கொண்டு போயிட்டார். ஸோ அதே மாதிரி தான் suriya 44, அப்புறம் நம்ம ஆர்ஜே பாலாஜி படம் suriya 45, இந்த 2 படங்களையும் மாபெரும் வெற்றி படமாக்குவார் suriya அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.